இந்த வீட்டுங்கெல்லாம் பூ சாத்தணும்னு
வயதாக வந்து இந்த வருஷம்தான் இது பண்ணிதான் பண்ணுறோம்.
ஓம் நமோ நாராயணாய
சின்னதாக ஒரே ஒரு
ஸ்ரீமன்னாராயணாய
கிட்ட கேட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அலங்காரத்துக்கு
சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக.
எல்லாரும் ஷேர் பண்ணி
லக்ஷ்மிநாத சமாரம்பாம்
ரொம்ப அழகா இருக்கு.
நாதமுனியே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
இன்னைக்கு ஏகாதசி. எப்படி தொகுத்தீங்க? தொகுத்தீங்களா போட்டீங்களா?
நீளாதுங்கஸ்தனகிரீதடி
அழகா இருக்கு.
பட்டு நூலில் பண்ணிக்கணும்.
சுர்கமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வசிஷ்டாயாம் சரஜீ நிகழிதம் யா பலாத் கிருத்த புங்கே
உமா ஆ ஃபோன் போயிட்டு என் ஃபோன் டேபிளில் வச்சுன்னு
கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக.
என்னுடைய ஃபோன் வீட்டில் இருக்குதா? ஆ ஆ
அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு.
கையில் எடுத்துட்டு வந்தேன், மறந்துட்டேன்.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய சனந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. ஓம். அன்பார்ந்த பக்த கோடிகளே, மார்கழி மாதம் தொடங்கியது. நல்ல முறையிலே நம்முடைய பிரவச்சனம் எனப்படுகின்ற சொற்பொழிவு நடந்தேறிக் கொண்டு வருகிறது. அதற்காக முதலில் அதனோடு தொடர்புடைய எல்லோருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அந்த ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி நான்காம் பாடலை, பாசுரத்தை பார்க்க போகிறோம்.
அது நமது சம்பிரதாயம். திருப்பாவை, அதாவது மார்கழி மாதத்திலே ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பாசுரம் என்று சேவித்து அதனுடைய அர்த்தத்தை பார்த்து அதில் இருக்கின்ற வே வேத வியாக்கியானங்களை எல்லாம் அறிந்து கொண்டு, உள்ளுரை பொருள் என்கின்ற அந்த நயத்தை எல்லாம் அறிந்து கொண்டு, பகவானுடைய அந்த நல்ல குணத்திலே ஈடுபாடு கொண்டு நாம் இவற்றை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது நேற்றைக்கு அந்த நோன்பை செய்ய வேண்டும் என்று புறப்பட்டு வந்த அந்த பெண்கள் எல்லாரும், பகவானே கண்ணா, நீ இளஞ்சிங்கம் போன்ற அந்த சிங்க நடையோடு நடந்து வந்து உன்னுடைய அந்த அரச சபைக்கு சென்று அரச சபையிலே போடப்பட்டிருக்கின்ற அந்த சிம்மாதனத்தின் மேலே அழகாக அமர்ந்து மந்திரி பிரதானிகள், படைத்தளபதிகள், அந்த வாயிற் காவலர்கள் போன்ற எல்லோருமே சூழ்ந்து இருக்கின்ற அந்த நேரத்திலே நீ சென்று அந்த சிங்காதனத்திலே அமர வேண்டும். அவ்வாறு அமர்ந்த உடனே நாங்கள் எதற்காக உன்னை பார்க்க வந்திருக்கிறோம், எதை வேண்டும் பொருட்டு எதை உன்னிடத்திலே இருந்து கேட்டு பெற வேண்டும் என்பதை அங்கே வந்து சொல்லுகின்றோம், உன்னுடைய படுக்கை அறையிலே நாங்கள் அதை சொல்ல மாட்டோம் என்று சொன்னதனாலே அந்த பெருமானும், அதாவது ஸ்ரீகிருஷ்ணனும் தன்னுடைய அரச சபைக்கு செல்வதற்காக கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனார். அப்படி நடந்து போவதை பார்த்து பார்க்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுது அந்த கொஞ்ச தூரம் நடந்த அந்த சிறு நடையிலேயே பகவானுடைய அந்த பாதங்கள் அது மிகவும் கன்றி போய்விட்டதைப் போல சிவப்பு நிறமாக காட்சியளித்தது. ஆகையினாலே இவர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் ஏற்பட்டது. நாம் பேசாமல் இருந்திருந்தால் பரவாயில்லை, நாம் நடக்கச் சொல்லிவிட்டோம், இவரும் நடந்து வருகிறார், எவ்வளவு மென்மையான பாதங்கள் இந்த பெருமானுக்கு. அப்படிப்பட்ட மென்மையான பாதங்களை உடையவராகிய இவர் அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று அந்த மூன்றடி மண் வேண்டும் என்று கேட்டு அவற்றை பெற்ற பொழுது வானுர வளர்ந்து இரண்டு அடிகளாலேயும் தன்னுடைய அதாவது மூன்று உலகங்களையும் அளந்து கொண்டார் என்கிற போது அந்த கால்கள் எவ்வளவு நொந்து இருக்கும், நோவுபட்டிருக்கும், அந்த கால்களுக்கு எவ்வளவு வலி ஏற்பட்டிருக்கும் என்று நினைத்து பார்க்கிறார்கள்.
ஆக அப்படி ஏனென்றால் அந்த பூலோகத்தை எல்லாம் அளக்கின்ற பொழுது, அந்த பூலோகம் என்கிற பொழுது மலை, கடல், அப்புறம் பூமி பகுதி எல்லாவற்றையும் சேர்த்து அளக்க வேண்டுமாகினாலே எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார் என்று அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். ஆகினாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பெருமானுக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்பட்டுவிடக்கூடாது, எந்த விதமான உற்பாதமும் நேர்ந்துவிடக்கூடாது, அந்த பெருமான் பல நாள் நல்ல மாதிரியாக வாழ வேண்டும். அவர் பல நாள் நல்ல மாதிரியாக வாழ்ந்து காட்டினால்தான் நமக்கும் நல்ல வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லி அவருக்கு யாருடைய எந்த துன்பமும் நேர்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் இந்த பகவானை போற்றுகிறார்கள். இதிலே இந்த ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்கின்ற திருப்பல்லாண்டு பாசுரமாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அந்த வில்லுபுத்திரிலே வாழ்ந்த விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வாரின் மகளாகத்தான் இந்த பூமி பிராட்டியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே இந்த வேதங்களுக்கு எல்லாம் வித்தகனாகவும் வேதத்தை படைத்தவனாகவும் இந்த உலகத்தை நல்ல முறையிலே காக்கக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் யார் என்ற ஒரு சந்தேகம் அந்த காலத்திலே பாண்டிய நாட்டை அரசாண்டு கொண்டு வந்த வல்லபதேவன் என்ற ஒருவனுக்கு ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்டதனாலே ஒவ்வொருவரை கேட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதில் சொன்னார்கள். ஆகையினால அவன் என்ன செய்தான், ஒரு பெரிய பொற்கிழி, தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் போல் ஒன்றாக சேர்த்து கட்டப்பட்ட ஒரு கிழி, பொற்கிழி. இப்போ அந்த அந்த பொற்கிழியை நேராக ஒரு கம்பத்திலே கட்டி வைத்திருந்தார்கள். முரசு அறைந்து தெரிவித்தான் அரசன் என்னவென்று, யார் தத்துவார்த்தங்களை கூறுகின்ற பொழுது இந்த உலகத்தினுடைய உண்மையான இரட்சகன், பாதுகாக்கின்ற கடவுள் யார் என்று நீங்கள் வியாக்கியானம் செய்து உங்களுடைய அந்த
மொத்தமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பன்னிரெண்டு பொருள் ஒரு பூ ஏழு ரூபாய். காசு ரெண்டு பூ
வேத வியாக்கியானங்களை கூறுகின்ற பொழுது எது சரியான கருத்தோ அப்பொழுது அந்த கம்பிலே கட்டப்பட்டிருக்கின்ற பொற்கிழியானது அப்படியே வந்து உங்களை அடையும் என்று சொல்லி, ஆகினாலே விவாதங்கள் செய்ய வேண்டும்.
எந்த பட்டம் நல்லா ஒரு பூ ஏழு ரூபாய் கொடுத்து அவ அவரே சொல்லு
யார் உயர்ந்த கடவுள் என்று சொன்னால் அதற்கு பல எடுத்துக்காட்டுகளை சொன்று அதை நிரூபிக்க வேண்டும்.
யார டிவிக்கார எவ்வளோ தெரியல. எனக்கு ஐம்பது நானும்
அப்படி பல புலவர்களும் எல்லாம்
ஆமாம்.
என்ன செய்தார்கள்? அதிலே பங்கேற்க வந்தார்கள். அப்பொழுது விஷ்ணு சித்தரும், பகவானே, நானும் உன்னுடைய பெருமையை போற்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் எதை சொல்வது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆகையினால் தாங்கள் தான் எனக்கு கருணை காட்ட வேண்டும் என்று வேண்ட, அன்றைய நாள் இரவிலே அந்த விஷ்ணு சித்தருடைய கனவிலே பகவான் காட்சி தந்து, நீ என்னையே பற்றுக்கோடாக கண்டு கொண்டு என்னுடைய அந்த திருவருளை மனத்திலே நினைத்து கொண்டு நீ என்ன செய், அந்த வியாக்கியானத்தை சொல், உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்ல, அவரும் என்ன செய்தார்? பகவான் கூறியபடியே எல்லா விதமான வேத வியாக்கியானங்களையும் எடுத்து உரைத்தார். அப்படி எடுத்து உரைத்த பொழுது வேறு யாருக்கும் வளைந்து வந்து அந்த பொற்கிழியை கொடுக்காத அந்த கம்பு இவர் சொன்ன பொழுது அப்படியே வளைந்து வந்தது, அவர் கைக்கு கிட்டியது. ஆகையினால் வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் எம்முடைய பற்று என்று ஆழ்வார் பாடுகிறார். வேதங்களை சொல்லி விரைந்து கிழியறுத்தான் சுவாமி. அந்த பொற்கிழியை அறுத்து கொண்டு அதை பிறகு பல கைங்கரியங்களுக்கு பயன்படுத்தினார் நம்மாழ்வார், பெரியாழ்வார். ஆகையினாலே இந்த அரச பெரியாழ்வாருக்கு, விஷ்ணு சித்தருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று நினைத்து அந்த வல்லபதேவன் என்ற அரசன் என்ன செய்தான்? அங்கே அந்த யானையின் மீது அவரை அமர வைத்து அவருக்கு ராஜ மரியாதைகளுடன் ஊர்வலமாக இடு கூட்டிக் கொண்டு வருகிறான். அப்படி வருகின்ற பொழுது நம்மாலே வெற்றி பெற்ற நம்முடைய சிஷ்யன் போன்றவரான அந்த பெரிய ஆழ்வாருக்கு நடக்கின்ற அந்த வைபவத்தை தாங்கள் காண வேண்டும் என்பதற்காக திருமால் தன்னுடைய இரண்டு தேவியர்களோடும் அப்படியே வானுலகத்திலே இருந்து கருடன் மேலே ஆரோகணித்து வந்து அவருக்கு காட்சி கொடுத்தார். யாருக்கு? பெரியாழ்வாருக்கு. அதை பார்த்த உடனே இவர் என்ன நினைக்கிறார்? பெருமானே, நீ ஏன் இங்கு வந்தாய்? இந்த உலகமானது மிகவும் மோசமானது, யாராவது உன் மீது கண்ணூர் வைத்து விடுவார்கள், உன் மீது திருஷ்டி போட்டு விடுவார்கள், ஆகையினாலே நீ மறைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பெருமானை வேண்டி அந்த பெருமான் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே முதலாவதாக இடம்பெறுவது அந்த திருப்பல்லாண்டு என்கின்ற பிரபந்தம்தான். அதிலே தான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணாவும் சேவடி செவி திரு காப்புன்னு தொடங்கி அப்படியே பாடிட்டு போகிறார். அவ்வாறு பாடுகிற பொழுது அதில் என்ன அர்த்தம்னா, நீ இந்த உலக மக்களுடைய கண்ணுக்கு தெரியாதே போய்விடு, நீ வானுலகத்திலே அழகாக இருந்து கொண்டு லட்சுமி கடாட்சமாக இருப்பதை பார்த்தால் உனக்கு கண்ணூர் வந்துவிடும் என்று சொல்லி அங்கே பல்லாண்டு பாடினார் பெரியாழ்வார். தெரியுதா? திருப்பல்லாண்டுன்றது அந்த முதல் பகுதியாக அமைந்திருப்பது. ஆக இவர் திருப்பல்லாண்டு பாட இவருடைய மகளராக வளர்ந்து வருகின்ற ஆண்டாள் நாச்சியார் இங்கே கண்ணபெருமானுக்கு திருப்பல்லாண்டு பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பல்லாண்டு தான் இந்த பாடலிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆகையினாலே இந்த பாடலானது எப்படி தொடங்குகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வாங்க சார், மேடி உட்காருங்க. ஆக இந்த இந்த திருப்பல்லாண்டிலே இந்த இன்றைய பாசுரம் இருபத்தி நான்காவது பாசுரம். இதிலே கூறப்படுவதை பற்றி பார்க்கின்ற பொழுது முதலிலே இதில் வே அந்த வாமன அவதாரம் பற்றி பாடப்படுகிறது. ரெண்டாவது கிருஷ்ணாவதாரம், ரெண்டாவது ராமாவதாரம், மூன்றாவது கிருஷ்ணாவதாரம் என்ற மூன்று அவதாரங்களிலேயும் பகவான் செய்த அற்புதமான சில செயல்களை குறிப்பிட்டு அப்படிப்பட்ட நல்ல லீலா வினோதங்களை எல்லாம் செய்த பெருமானே, உனக்கு எந்த விதமான உற்பாதமும் யாருக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள், இவர்கள் பாடுகின்றார்கள். ஆக அவர்கள் பாடுவது, அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய், பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குலையாய் எடுத்தாய் ஆ குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையின் வேல் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையின் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பவாய், இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பவாய். அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி என்று இந்த இருபத்தி நான்காவது பாசுரத்திலே பகவானுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள் என்று இந்த பாடலுக்கு நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ மங்களாசாசனம் செய்தல்ன்றது தெரியும் இல்லையா? மங்களாசாசனம் செய்தல் என்றால் பெரியவர்கள் சிறுவரை வாழ்த்துதல். ஆனால் இங்கே எல்லாருக்கும் பெரியவனான இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கின்றவனான அந்த பெருமானுக்கு இவர்கள் பாடுகிறார்கள், பல்லாண்டு பாடுகிறார்கள் என்றால் இவர்கள் அடியவர்களாக இருந்து கொண்டு அவ்வாறு பாடுவதனாலே இது மரபுக்கு உட்பட்டது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினால் இங்கே முதலில் அந்த அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி. கண்ணா, உன்னுடைய கால்கள் பாதங்கள் கொஞ்சம் தூரம் நடந்தவுடனே சிவந்து விட்டனவே. முன்னொரு காலத்திலே, அதாவது அந்த சத்தியயுகத்திலே நீ அந்த மாவலி சக்கரவர்த்தியினுடைய அந்த யாகம் நடந்த இடத்திற்கு சென்று மூன்றடி மண் வேண்டும் என்று கேட்டு அளந்து கொண்டாயே இரண்டு அடிகளாலே, அப்பொழுது உன்னுடைய திருவடிகளுக்கு எவ்வளவு துன்பம் ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லி, அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகளுக்கு நாங்கள் மறுபடியும் ஒரு தொந்தரவை தந்து விட்டோமே, ஆகையினால் நாங்கள் செய்தது தவறு, நீ போற்றி, உன் திருவடிகள் பல்லாண்டு வாழ்வதாக, அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி என்று முதலிலே பெருமானுடைய அந்த திருவடிகளை போற்றி வணங்குகிறார்கள். ஆக போற்றி போற்றி என்றால் உன்னை வணங்குகிறோம் வணங்குகிறோம் என்று சொல்லி, உன்னை வணங்குவதனாலே எங்களை உள்ளிட்ட எல்லோரும் நல்ல முறையிலே வாழ வேண்டும், நீ நல்ல முறையிலே இருந்தால்தான் பக்தர்களாகிய எங்களை காத்தள்ள முடியும் என்று சொல்லி அங்கே அந்த பெண்கள் இவர்கள் வேண்டுகிறார்கள் என்பது இதிலே இருக்கின்ற அந்த உட்பொருள். தொடர்ந்து கொஞ்சம் பார்த்துடலாமா? அஞ்சு உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. தென்னிலங்கைக்கு சென்று அங்கே பகைவனாகிய இராவணனையும் அவனுடைய அந்த எல்லா வர்க்கத்தினரையும் அழித்தவனே, உன்னுடைய வீரத்தை நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்லி அங்கே இரண்டாவது அடியிலே ராமாவதாரத்தினுடைய புகழை பற்றி கூறுகிறார்கள். நைவேத்தியம் முடிஞ்சிட்டோம், பிறகு பார்க்கலாம்.